Super singer John Jerome அவர்கள் ஹோம் ஒன்று கட்ட போகிறாரு அப்படிங்கிற தகவல் தான் இப்போ சமீபத்தில் கிடச்சிருக்கு. அது என்ன ஏது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விஜய் டிவியோட super singer season 10 கலந்துக்கிட்டவர் தான் john jerome. இவர் இந்த சீசனோட டைட்டிலை வின் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 60 லட்ச ரூபாய் மதிப்புள்ள வீடு பரிசாக கிடச்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட கிஃப்ட் அண்ட் ஏகப்பட்ட மணி வந்து இவருக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். john jerome அவர்கள் சாதாரணமான குடும்பத்தை சேர்ந்தவர் அண்ட் ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய ஒருத்தர். படிப்புக்கே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அவங்க அப்பா இவரை ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வளர்த்துருக்காரு. அண்ட் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் நிறைய முறை சொல்லியிருக்காரு. அண்ட் அதனால் அவருக்கு ஹெல்ப் பண்ண இப்போ நிறைய பேர் முன் வந்திருக்காங்க. இப்போ அவர் டைட்டில் ஜெயிச்சதுனால அவர் என்ன முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா, நாம இனிமேல் யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும். குறிப்பாக நாம படிக்கிறப்ப நமக்கு படிக்க ஹெல்ப் பண்ண மிகப்பெரிய அளவில் யாரும் கிடையாது. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட மிகப்பெரிய அளவிலான பணம் இருக்குது. அண்ட் இதை வச்சு ஆஹா ஓஹோன்னு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஒரு 4 பேர்த்துக்காவது நல்லது பண்ணலாம். அதனால் அவர் என்ன முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு சின்ன சைஸ் ஹோம் ஒன்று ரெடி பண்ணி ஒரு 4-5 பேர் தங்குற மாதிரியாவது இருக்கணும். அண்ட் அங்கே ஒரு 4-5 பேர்த்துக்காவது படிப்பு செலவு நம்ம பார்த்துக்கணும். அண்ட் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவுக்கு அவர் வந்திருக்காரு. அண்ட் இந்த ஒரு விஷயத்துக்கு முக்கியமான விஷயமே அவர் லைஃப்பில் நடந்த ட்ராஜடிஸ் தான். அண்ட் அவர் யாருக்காவது ஹெல்ப் பண்ணால் கண்டிப்பாக அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் முடிவு பண்ணியிருக்காரு. அண்ட் அவருக்கு கிடைச்சிருக்க பணத்தை வச்சு இந்த ஒரு விஷயத்தை அவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. கண்டிப்பாக அவரால் மட்டும் இந்த ஒரு விஷயத்தை பண்ண முடியுமான்னு கேட்டால் முடியவே முடியாது. அண்ட் இப்போ அவருக்கு சோசியல் மீடியாவில் ஏகப்பட்ட ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஹெல்ப் பண்ண நிறைய ட்ரஸ்ட் முன் வந்திருக்காங்க. அண்ட் நிறைய பேர் வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்ககிட்டையும் இந்த ஒரு இனிஷியேட்டிவ் ஐடியாவை சொல்லியிருக்காரு. அண்ட் அவங்களும் ஓகே அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அண்ட் இவர் மற்றும் இவருக்கு ஹெல்ப் பண்ண வந்தவங்க எல்லாத்தையுமே சேர்த்து தான் இந்த ஒரு நல்ல காரியத்தை அவர் பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அண்ட் கிட்டத்தட்ட 19 வயசு தான் ஆகுது. இந்த ஒரு வயசுலேயே இவ்வளோ மெச்சூரிட்டியாக இருக்காரு. அண்ட் இவ்வளோ ஒரு நல்ல விஷயத்தை பண்ணுறதுக்கு முனைப்போட இருக்காரு. இதை பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அண்ட் இந்த ஒரு விஷயத்தை அவர் சிறப்பாக செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் வரலட்சுமி சரத்குமார் அவர்களுக்கு ஜூலை 2ஆம் தேதி மேரேஜ் நடக்க போகுது. அண்ட் இந்த ஒரு மேரேஜ் ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில் நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அண்ட் தமிழ்நாட்டில் கிடையாது, ஃபாரினில் தான் இவங்களோட கல்யாணம் நடக்க போகுது. ஏற்கனவே பிரபலங்களுக்கு எல்லாத்துக்குமே பத்திரிகை வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தனுஷ் அவர்களாக இருக்கட்டும், பிரபு அவர்களாக இருக்கட்டும், விக்னேஷ் சிவன் அண்ட் இது மட்டும் இல்லாமல் Rajini sir, Kamal sir and இதெல்லாம் தாண்டி பாலிவுட் பிரபலங்கள் அப்படின்னு எல்லாத்துக்குமே அவங்க பத்திரிகை வச்சுட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில அடுத்து அவங்க யாருக்கு பத்திரிகை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. வரலட்சுமி சரத்குமார், சரத்குமார், ராதிகா மற்றும் நிக்கோலஸ் இவங்க 4 பேரும் சேர்ந்து பிரதமர் மோடி அவர்களை மீட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அங்கே அவரை கல்யாணத்துக்கு வர சொல்லி பத்திரிகை கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவர் கூட உட்காந்து நிறைய நேரம் பேசியிருக்காங்க. அந்த ஒரு ஃபோட்டோஸ் மற்றும் வீடியோஸ் இது இரண்டையுமே அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த ஒரு நாள் வந்து மறக்கவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியும் ஷேர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் இவங்களோட ரிசப்ஷனுக்கு வரதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.